Welcome back to our channel.
மன்னரின் சந்தேகத்தை தீர்ப்பவர்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் பரிசளிக்கப்படும் என்று பறைசாற்றப்பட்டது. மன்னரின் கேள்வி என்னவென்றால், எது மகிழ்ச்சியை தரவல்லது? அரண்மனையில் மன்னருக்கு பதில் கூற தங்கள் படைப்புகளை வரிசைப்படுத்தி வைத்தார்கள். வரிசைப்படுத்தப்பட்ட படைப்புகளை பார்த்து கொண்டே வந்தான் மன்னன். முதலில் சிறிய அளவில் பொன் இருந்தது. அதன் கீழே செல்வமே மகிழ்ச்சி என்று எழுதப்பட்டிருந்தது. ஆனால் செல்வந்தர்களும் நோயாளிகளும் எப்படி மகிழ்வர் என்று கூறிய மன்னர் அதை நிராகரித்தார். அடுத்ததாக இசைக்கருவி இருந்தது. இசையே மகிழ்ச்சி என்ற வாசகத்துடன். ஆனால் காது கேளாதவர்களுக்கு இசை எப்படி மகிழ்ச்சியை தரும் என்ற கேள்வியுடன் அதை ஏற்க முடியாது என்று மறுத்தார் மன்னர். அடுத்து அழகான மலர்கள் இருந்தன. கண் இல்லாதவர்களுக்கு எப்படி மகிழ்ச்சியை தரும் என்று அதையும் நிராகரித்தார். அடுத்ததாக ஒரு பெரிய சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்திற்கு கீழே ஒரு சிற்பம். அந்த சிற்பத்தில் தாய் பசியில் இருக்கும் ஒரு சிறுவனுக்கு உணவு தருவது போல அமைக்கப்பட்டிருந்தது. அந்த சிற்பத்தின் கீழே ஓர் அருமையான வரி எழுதப்பட்டிருந்தது. அன்பே சிவம். அமைச்சரிடம் மன்னர், அழைத்து வாருங்கள் அந்த சிற்பி என்றார். உடனே சிற்பி ஓடோடி வந்தார். வறுமை தின்ற உடலுடன் உலகை பார்க்கும் உடம்புடன் இருந்தார். இதை நீர்தான் வடித்தீரா என்று கேட்டார் மன்னர். அதற்கு சிற்பி சிரித்துக்கொண்டே, ஆம் மன்னா என்றார். அதற்கு மன்னர், இதன் பொருள் விளக்கம்தான் என்ன என்றார். கண், காது, வாய் பேச முடியாதவர்களிடமும் எதிரியாயினும் பிற உயிரினங்கள் ஆயினும் அவர்களின் அன்பே சிறந்தது. அன்பே ஒருவரை மகிழ்விக்க வல்லது. ஆதலால் அனைவரிடத்திலும் அன்பு பாராட்டினால் மகிழ்வு மழை போல் வரும் என்றார். உடனே மன்னர் அவரை அரவணைத்து பரிசுத்தொகை கொடுத்து, ஏழையின் சிரிப்பில் இறைவன் தெரிகிறான் என்று கூறினார். மன்னன் தஞ்சை பெரிய கோவிலுக்கு நீங்களே சிற்ப வேலைகள் புரிய வேண்டும் என்று கட்டளையிட்டு தன் அன்பால் அந்த ஏழையின் வாழ்க்கை நிலையை உயர்த்தி காட்டினார். அன்பும் சிவனும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார். அன்பே சிவமானது யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. மகிழ்ச்சியின் வெளிப்பாடே சிரிப்பு ஆகும். அந்த மன்னர் வேறு யாரும் இல்லை, நம் தஞ்சை பெரிய கோவிலை எழுப்பிய முதலாம் ராஜராஜ சோழன். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடித்திருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.